அனைவருக்கும் சந்தோஷமான உற்சாகமான காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய தேசிய அனைவருக்கும் சந்தோஷமான உற்சாகமான காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய தேசிய வீட்டு திட்டத்தின் தமக்கே உரிய இடம் அழகான வாழ்க்கை எனும் ஆரம்ப நிகழ்விலே இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி anura Kumara dissanayaka அவர்கள் பெருமையோடு பங்கெடுக்கின்ற யாழ்ப்பாணத்தில் மாவட்டத்தில் உள்நாட்டில் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு மீள்குடியேற்றத்திற்காக வீடமைப்பு திட்டத்தின் கீழ் வீட்டு உதவிகளை வழங்குகின்ற அங்குரார்ப்பண நிகழ்விலே நாம் அனைவரும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கும் பாதுகாப்பு அமைச்சர் அவர்களையும், அதே நேரம் வீடமைப்பு நீர்வளங்கள் அமைச்சர் அவர்களையும் வருகைத்துக் கொண்டு, அதே நேரம் எமது வடமாகாண சபை ஆளுநர் அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கும் கடத்தொழில் அமைச்சர், நீதியவள அமைச்சர் அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு, சக பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரச அதிகாரிகள், அதே நேரம் பதினேழு ஆண்டுகளாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அடிப்படை உரிமையான வீட்டுத் திட்டத்தை பயனாளிகளாக இங்கே வருகை தந்திருக்கும் பயனாளிகளையும் வரவேற்றுக் கொண்டு, அதே நேரம் வடமாகாண யாழ் மாவட்ட மக்கள் அனைவரும் எமது நாட்டின் ஜனாதிபதியின் உரையை ஆவலுடன் எதிர்பார்க்க வேண்டும் என்ற எண்ணப்பாட்டுடன் இங்கே குழுமியிருக்கும் அனைத்து மக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கின்றேன். உண்மையாகவே இந்த தைப்பொங்கல் நிகழ்வில் வழி பிறக்கும் என்பார்கள். தைப்பொங்கல் பிறந்தால் பதினேழு ஆண்டுகளாக தவமாக இருந்து இந்த வீட்டு திட்டத்திற்கான முதல் அங்குரார்ப்பண நிகழ்வு, அதுவும் அந்த நிதியானது எங்களுக்கு தெரியும், முன்னைய காலத்திலிருந்து இந்த வீட்டு திட்டத்துக்கான நிகழ்வு வழங்கப்படுகிறது நிதி. ஆனால் அந்த வீட்டு திட்டத்துக்கான நிதிகளை பூரணமாக அந்த வீட்டு திட்டத்துக்கு பயன்படுத்த பயன்படுத்தினாலும் போதாதாக இருந்தது. ஆனால் எமது ஜனாதிபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்படுத்தியவுடன் பத்து லட்சமாக இருந்த நிதியை பதினஞ்சு லட்சமாக முதல் கட்டமாக உயர்த்தி வைத்தார். அதன் பிறகு அவர் உணர்ந்தார், உண்மையாகவே வீட்டை பூர்த்தி செய்ய வேண்டுமென்றால் அடிப்படை தேவையானது மின்சாரம், நீர் கண்டிப்பாக தேவை. ஒரு மனிதனின் அடிப்படை தேவை என்பது உணவு, உறையுள், வீடு. அதன் பிறகுதான் அடுத்த கட்டம். ஒரு பாதுகாப்பான வீடு ஒன்று இல்லாமல் ஒரு கொட்டில்களில், அதுவும் இந்த வீட்டு திட்டமானது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்றடைய வேண்டும். அந்த வீட்டு திட்டம் கொடுப்பதினூடாக அவர்கள் கடனாளிகளாக ஆக்கப்பட்ட வரலாறு தான் முன்னே காலத்தில் இருந்தது. ஆனால் எமது நாட்டின் தலைவர் அவர்கள் உணர்ந்து அவர்கள் இந்த வீட்டு திட்டத்தின் ஊடாக கடனாளிகள் ஆக்கக்கூடாது என்ற வகையில் முதற்கட்டமாக மூன்று லட்சம் நிதியை இன்றைய தினம் இந்த பயனாளிகளுக்கு, அஞ்சூறு பயனாளிகளுக்கு, யாழ் மாவட்ட பயனாளிகளுக்கு கையளிக்கிறார். வடமாகாணத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு இந்த வீட்டு திட்டத்தை கையளிக்கின்றார்கள். உண்மையாகவே யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாலாயிரத்தி சொச்ச வீடுகள் தேவையாக இருக்கின்றன. ஆனால் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டால் பத்தொன்பதாயிரத்துக்கு அதிகமான வடமாகாணத்து மக்களுக்கு வீடு தேவையாக இருக்கின்றன. அந்த வகையில் இந்த வீட்டு திட்டமானது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்று தொடங்கி வைக்கின்றோம். அதனூடாக ஏனையவர்களுக்கும் இந்த வீட்டு திட்டங்கள் கையளிக்கப்படுகின்றன. இயன்றவரை நாங்கள் நினைக்கின்றோம், முன்னைய காலத்தில் நீங்கள் முதல் ஒரு ஸ்டேஜை கட்டி காட்டுங்கள், அதன் பிறகு நிதிகளை தருகின்றோம் என்றுதான் முன்னைய காலத்தில் கூறியிருந்தார்கள். அந்த வீட்டை கட்டுவதற்காகவே பலர் தனது காணிகளை கூட அடகு வைத்த வரலாறுகள் இருக்கிறது. தங்க செயின்களை அடகு வைத்த வரலாறுகள் இருக்கின்றன. தங்கள் உடைமைகளை அடகு வைத்துத்தான் முதல் அத்திவாரத்தை போட வேண்டிய நிலை இருந்தது. ஆனால் இன்று மாறியிருக்கிறது. எமது ஜனாதிபதி அவர்கள் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து கீழ்மட்டத்திலிருந்து வந்தபடியால் தான் இந்த உணர்வு என்பது மக்களின் உணர்வுகளை புரிந்த எமது நாட்டின் தலைவராக திகழ்கிறார். அதேபோல் மக்களும் அவர்களுக்கு ஜனாதிபதி அவர்களுக்கு அன்பான வரவேற்பை கையளிக்கிறார். அந்த வகையில் எமக்கு தெரியும், இந்த வீட்டு திட்டமானது இந்த நிதியினூடாக பூரணமாக பூர்த்தி செய்ய முடியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. உங்களது உழைப்புடன் அழகிய வீட்டை கட்டி இதனூடாக உங்களுக்கு சிறந்த பயனை உங்களது பிள்ளைகளுக்கு இந்த வீட்டு திட்டமானது உங்களுக்கும் எதிர்கால சந்ததிக்கும் இதை கடத்த வேண்டும் என்று. அந்த வகையில் இந்த வீடை நீண்டு நிலைக்கக்கூடியதாக கட்டி துரிதமாக கட்டி முடிக்கும் பட்சத்தில் மேலதிகமாக கூட எங்களது அமைச்சுடன் கேட்டு எடுக்கக்கூடிய வசதி இன்று கனிந்திருக்கிறது. அதற்காக எமது அரசு அதிகாரிகளும் இந்த மக்களும் துரிதமாக இந்த அஞ்சூறு வீடுகளையும் எனக்கு தெரியும் மூன்று மாசத்துக்குள் கட்டி முடிக்கக்கூடிய வசதிகள் இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் ஆட்சி அமைத்தவுடன் வீட்டு திட்டத்தை கொடுத்து கொடுத்திருக்கின்றோம். திறப்பு விழாக்கு சென்ற போது சொல்கிறார்கள் மூன்று மாசத்தில் நாங்கள் கட்டிவிட்டோம். ஏன் அவ்வாறு துரிதமாக கட்டினார்கள் என்று யோசிக்கும் போதுதான் இருக்கிறது, இந்த அரசாங்கம் அந்த நிதிகளை துரிதமாக விடுவிக்கின்றன. எதிர்வரும் காலத்தில் இந்த நாட்டு மக்கள் அழகாக வாழ வேண்டும் என்றால் முதற்கட்டம் இந்த வீட்டு திட்டத்துக்கான வீடுகள் இல்லாதவர்களுக்கான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும் போது அடுத்தபடி நகர முடியும் என்று நம்பிக்கை இருக்கிறது. இந்த தைப்பொங்கல் நிகழ்வில் வழி பிறந்தால் வழி பிறக்கும் என்றார்கள் தைப்பொங்கல்ல. இன்று உங்களுக்கு இந்த வழி பிறந்திருக்கிறது. அதற்காக நாங்கள் இந்த நாட்டின் தலைவர் அவர்களையும் வீடமைப்பு அமைச்சரையும் நாங்கள் நன்றிக்கடன் செய்வோமாக. ஏனென்றால் நான் ஒரு தென்மராட்சி மண்ணை சேர்ந்தவன். அதே நேரம் தென்மராட்சி மண்ணில் பல கனவுகள் இருக்கிறது. அறுபது கிராம சேவகர் பிரிவுகளை கொண்ட பிரிவு, அதற்காக வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சகல வழிகளிலும் மக்களுக்கு இலகுவாக அரச சேவைகள் சென்றடைய வேண்டும் என்று எமது ஜனாதிபதி நாளுக்கு நாள் நாங்கள் செல்லும் பாதைகளில் இடையூறுகளை, மக்களுக்கு ஏற்படும் இடையூறுகளை இனங்கண்டு நிவர்த்தி செய்து கொண்டு அரச உத்தியோகத்தர்களுக்கும் இலகுவாக வேலை செய்யக்கூடிய ஒரு பொறிமுறை நாளுக்கு நாள் வலுப்பட்டு வருகிறது. அதை மக்கள் உணர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த உணர்வின் நிமித்தமாகத்தான் இந்த இடத்திற்கு இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறார்கள். நாங்கள் யாரையும் கூட்டி வரவில்லை, தானாக வருகிறார்கள். எங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஆண்டும் கடக்க கடக்க தேசிய மக்கள் சக்தியின் மீதும் எமது அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை வலுப்பெறும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கையை ஒருபோதும் நாங்கள் சிதைக்க விட மாட்டோம். அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகளாக இலங்கையர் என்று எண்ணக்கூடிய சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குரிய தேசிய வீட்டு திட்டத்தின் கீழ் தமக்கே உரிய இடம் அழகான வாழ்க்கை எனும் பொறிப்பொருளினூடாக நடைபெறுகின்ற திசாநாயக்க அவர்கள் வருகை தந்து சிறப்பினை இருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகின்ற இந்த நிகழ்வின் ஆரம்ப நிகழ்விலே நாம் அனைவரும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம்.
නිවාස ඉදිකිරීම හා ජල සම්පාදන අමාත්‍යාංශයේ මෙහෙයවීමෙන් පළාත් නවයක් එක රාශී කර ගනිමින් දෙදහස් විසිහය ජාතික නිවාස.
அனைவருக்கும் சந்தோஷமான உற்சாகமான காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய தேசிய வீட்டு திட்டத்தின் தமக்கே உரிய இடம் அழகான வாழ்க்கை எனும் ஆரம்ப நிகழ்விலே இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி anura Kumara dissanayaka அவர்கள் பெருமையோடு பங்கெடுக்கின்ற யாழ்ப்பாணத்தில் மாவட்டத்தில் உள்நாட்டில் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு மீள்குடியேற்றத்திற்காக வீடமைப்பு திட்டத்தின் கீழ் வீட்டு உதவிகளை வழங்குகின்ற அங்குரார்ப்பண நிகழ்விலே நாம் அனைவரும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த குடும்பங்களுக்கு மீள்குடியேற்றத்திற்காக வீடமைப்பு திட்டத்தின் கீழ் வீட்டு உதவிகளை வழங்குகின்ற அங்குரார்ப்பண நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி anura Kumara dissanayaka அவர்களையும் அதிதிகள் அனைவரையும் வருக வருகவென்று வரவேற்றுக் கொள்கின்றோம்.
සියලු දෙනාටම ආයුබෝවන්. ආදරේ පිරුණු ජීවිතයක් පළාත් සභා නවයම එක රාශී කර ගනිමින් දෙදහස් විසිහය වර්ෂයේ anura Kumara dissanayaka මැතිතුමන් ඇතුළු සියලු සම්භාවනීය ආයුර්වේද මුත්තන් ඉතාමත් ගෞරවයෙන් මේ මොහොතේ අපි පිළිගනු ලබනවා.
உரிய தேசிய வீட்டு திட்டத்தின் தமக்கே உரிய இடம் அழகான வாழ்க்கை எனும் நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி anura Kumara dissanayaka அவர்களையும் அத்தனை அதிதிகள் பொதுமக்கள் உங்கள் அனைவரையும் வரவேற்று தற்பொழுது அரங்கமதில் வரவேற்பு நடனம் அரங்கம் காண இருக்கின்றது. இதோ வரவேற்பு நடனத்துடன் கைதடி இயல் சேத்திரா மன்ற மாணவர்கள் அரங்கம் காண்கின்றார்கள்.
அழைத்து மகிழ்கிறோம்.
තමන්ගේම තැනක් ලස්සන ජීවිතයක් කරන්නට අමාත්‍යාංශ කාර්යභාරය වෙනුවෙන් නායකත්වය ලබා දෙන නිවාස හා ඉදිකිරීම් ජල සම්පාදන අමාත්‍යාංශයේ ගරු ලේකම් ඉංජිනේරු එල් බී කුමුදුලාල් මැතිතුමනි, ඔබතුමන්ටයි මේ ගෞරවනීය ආරාධනාව සභාවනීය අමුත්තන් පිළිගන්නට.
තමන්ගේම තැනක් ලස්සන ජීවිතයක් දෙදහස් විසිහය ජාතික නිවාස වැඩසටහනේ සමාරම්භය සටහන් කරමින් ඓතිහාසික යාපන.